Hi everyone, welcome to Srishti Study. So இப்போ நம்ம பார்க்க போகிறது SQUARE ROOT வர்க்கமூலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் ஆல்ரெடி எல்லாம் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் எங்கே படிச்சிருந்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் வேல்யூஸ் வந்து அட்லீஸ்ட் 30 வரைக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ கண்டிப்பாக அந்த ஸ்கொயர் வேல்யூவை மனப்பாடம் பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது SQUARE ROOT பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஷார்ட்கட் மெத்தடு, ஓகேவா? இப்போ ஷார்ட்கட் மெத்தடில் எப்படி பார்க்க போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்றில் முடிகிற நம்பர்ஸ் எது எதுன்னு பார்க்க போகிறோம். ஒன்றில் முடியக்கூடிய நம்பர்ஸ் எது எது? இந்த 1, ஓகேங்களா? வேற எங்கே ஒன்றில் முடிஞ்சிருக்கு? இது, சரியா? இப்போ ஒன்றில் முடிஞ்சிருந்தா 1 வருது, இல்லைன்னா 9 வருது, ஓகேவா? ஒரு நம்பர் வந்து ஒன்றில் முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஒன்று 1 வரும், இல்லை 9 வரும். இது நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 4ல் முடிஞ்சிருந்துச்சுன்னா, 4ல் வேற எங்கே முடிஞ்சிருக்கு? இங்கே முடிஞ்சிருக்கா? 4ல் முடிஞ்சிருந்தா 2 வரும், இல்லைன்னா 8ல் வரும், 8 வரும். ஒரு நம்பர் வந்து 4ல் முடிஞ்சிருந்துச்சுன்னா 2 அல்லது 8. அடுத்து 9ல், 9ல் முடிஞ்சிருக்கு, இங்கேயும் 9ல் முடிஞ்சிருக்கு. இப்போ 9ல் முடிஞ்சிருந்தா 3 இல்லை 7. 9ல் முடிஞ்சிருந்தா 3 இல்லை 7, இது வந்திருக்கும். அடுத்து 6ல் முடிஞ்சிருந்தா, 6ல் முடிஞ்சிருந்தா 4 இல்லை 6. 6ல் முடிஞ்சால் 4 இல்லை 6. லாஸ்ட்டாக 5ல் முடிஞ்சால் 5 மட்டும்தான். 5ல் முடிஞ்சால் 5. அவ்வளோதான் விஷயம். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த ஷார்ட்கட் அப்ரோச்சை நம்ம ஈஸியாக வந்து எழுதிடலாம். இப்போ கொஷின்ஸ்குள்ளே போவோம், எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறது, ஓகேவா? ஸோ பாருங்கள், கொஷின் கொடுத்துருக்காங்க, root of 7921. So இதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இனிஷியலாக கடைசியிலேருந்து 2 இலக்கம் வந்து எடுத்துக்கிறோம், ஓகேவா? கடைசியிலேருந்து 2 இலக்கம் எடுத்துக்கிறணும். இப்போ 2 இலக்கத்தை நான் எடுத்துக்கிறேன். இப்போ 1ல் முடிஞ்சிருக்கு. 1ல் முடிஞ்சிருந்தால் நம்ம என்னன்னு பார்த்தோம்? 1ல் முடிஞ்சிருந்தால் 1 அல்லது 9, ஓகேவா? இப்போ 1ல் முடிஞ்சிருக்கு, 1 வரும் இல்லை 9 வரும், ஓகேவா? அது மாதிரி எழுதிக்கிறேன். இந்த 2 டிஜிட் எடுத்துருப்போம். அந்த ஒரு டிஜிட்டுக்கு ஆக்சுவலாக அதோட வேலையே இல்லை. 2 டிஜிட் எடுப்போம், அதில் கடைசி டிஜிட் மட்டும் பார்த்தா போதும். மிச்சம் இருக்கிறது எவ்வளோன்னு பாருங்கள், 79. உங்ககிட்ட 79 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுதான் அந்த ஸ்கொயர் வேல்யூ கொடுத்துருக்காங்க. 79 ரூபாய்க்கு எந்த பொருளை நீங்கள் வாங்க முடியும்னு பாருங்கள். இதான் ப்ரைஸ் நம்பர்ஸ், ப்ரைஸ் டேக்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற 79 ரூபா எந்த பொருளை வாங்கலாம் மேக்ஸிமமாக? இது 81 ரூபா.
இந்த பொருளை வாங்கலாமா? 64 ரூபா பொருளை. சரிங்களா? ஸோ 79 ரூபா வச்சுருக்கீங்க, 64 ரூபா பொருளை தான் உங்களால் வாங்க முடியும். 81 ரூபா பொருளை வாங்க முடியாது, ஏன்னா எக்ஸஸ் ஆயிடுச்சு. அப்போ 64 ரூபா பொருளை வாங்க முடியும். அதுக்கு நேரம் என்ன இருக்குன்னு பாருங்கள், 8 இருக்குது. அப்போ ரெண்டு இடத்துலையுமே 8 எழுதிக்கிறேன். இதுக்கு என்ன அர்த்தம்னா ரூட் ஆஃப் 7921ங்கிறது 81ஓட ஸ்கொயராகவும் இருக்கலாம், இல்லை 89ஓட ஸ்கொயராகவும் இருக்கலாம். இப்போ நான் அக்யூரேட்டாக கண்டுபிடிக்கணும். இப்போ கடைசியாக எழுதுனீங்கல்ல 8, அந்த நம்பரோட அடுத்த நம்பரை போட்டு பெருக்குங்க. எவ்வளோ வருது? 72. இப்போ லாஸ்ட்டாக கம்பேரிசன். இப்போ ரவுண்ட் பண்ணியிருக்கேன்ல 79, இந்த 79 72 கூட கம்பேர் பண்ணுறாங்க. நம்மளுக்கு கேட்டிருக்க கொஸ்டினில் இருக்கக்கூடிய அந்த வேல்யூ அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். நம்ம கொஸ்டினில் கேட்டிருக்க வேல்யூ வந்து அதிகமாக இருக்குது. அப்போ ரெண்டு நம்பரில் 81 89 இதில் எது பெருசு? இங்கே அதிகமாக இருந்துச்சுன்னா பெருசாக தான் நீங்கள் எடுக்கணும். பெருசாக தானே இருக்குது நம்பர். 72ஐ விட 79 பெருசாக இருக்கிறதுனால இதில் எது பெருசோ அதை நீங்கள் எடுத்துக்கணும். பெருசாக இருந்தால் பெருசாக எடுத்துக்கணும். அப்போ ரூட் ஆஃப் 7921ங்கிறது 89ஓட ஸ்கொயர். இதுக்கான ஆன்சர் 89. இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரூட் ஆஃப் 3969 கடைசி ரெண்டு டிஜிட் எடுத்துக்கிறேன். இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது கடைசி டிஜிட் மட்டும்தான். 9ல் முடிஞ்சிருக்கு. ஸோ 9ல் முடிஞ்சிருந்தால் 3 7. நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோமா? 9ல் முடிஞ்சிருந்தா, 9ல் முடிஞ்சிருக்கா? 3 7 இருக்குல்ல? 9ல் முடிஞ்சிருந்தா 3 7 எடுத்துக்கிறேன். எடுத்தாச்சு. இப்போ 39, மிச்சம் இருக்கக்கூடிய 39 எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட 39 ரூபா இருக்குது. எந்த பொருளை வாங்கலாம்? இது 49 ரூபா, இது 36 ரூபா பொருளை வாங்கலாம். அதுக்கு நேரம் என்ன இருக்கோ அதை எழுதிக்கிறேன். 6 இருக்குது. ஸோ 6 ரெண்டுலையுமே எழுதிக்கிறேன். இப்போ 6ஓட அடுத்த நம்பர் 7, 6 7 42. இப்போ நம்மளுக்கு கொஸ்டினில் இருக்கக்கூடிய நம்பர் பெருசாக இருக்கா இல்லை சிறுசாக இருக்கான்னு பார்க்கணும். ஸோ 42 கூட கம்பேர் பண்ணுறேன். இது சிறுசாக இருக்குது, ஏன்னா 39 தான் இருக்குது. அப்போ ரெண்டில் எது சிறுசு? 63 தான் சிறுசு. அப்போ இதுக்கான ஆன்சர் 63. இவ்வளோதான் விஷயம். சரிங்களா? இப்போ அடுத்த கொஸ்டின் போகலாம். இப்போ ப்ரொசீஜர் பாருங்கள். ரூட் ஆஃப் 15129. சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்? கடைசி ரெண்டு டிஜிட் எடுக்கணும். நீ பார்க்க வேண்டியது கடைசி டிஜிட் மட்டும்தான். 9ல் முடிஞ்சிருந்துச்சுன்னா, இப்போ தான் பார்த்தோம், 9ல் முடிஞ்சிருந்தா 1 3 இல்லை 7ன்னு வந்திருக்கும். எழுதிக்கிறேன். இப்போ உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது? ரெண்டு டிஜிட் போக மிச்சம் 151 ரூபா இருக்குது. 151 ரூபா இருக்குது. எந்த பொருளை வாங்கலாம்? 144 ரூபா பொருளை வாங்கலாம். இப்போ இங்கே என்ன இருக்குது? 12 இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறேன்? ரெண்டு சைடுமே 12 எழுதிக்கிறேன்.
ஓகேவா? ஸோ இப்போ 12 எழுதுனீங்களா? ஸோ 12ஓட அடுத்த நம்பர் 13. எந்த நம்பரை எழுதுகிறோமோ அந்த நம்பரோட அடுத்த நம்பர் 12 × 13 156. இப்போ நம்மளுக்கு கொஸ்டினில் கேட்டிருக்கிறது 151 தான் இருக்குது. கொஸ்டினில் இருக்கிறது 151 தான் இருக்குது. ஸோ சின்னதாக இருக்குது. அப்போ ரெண்டு நம்பரில் எது சின்னது? 123 தான் சின்னது. அப்போ இதுதான் ஆன்சர். ஓகேவா? இவ்வளோதான் விஷயம். இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரூட் ஆஃப் 19044 கேட்டிருக்காங்க. இப்போ கடைசி ரெண்டு டிஜிட் எடுத்துக்கிறேன். 4ல் முடிஞ்சிருந்தா என்ன வரும்னு பாருங்கள். 4ல் முடிஞ்சிருந்தா என்ன பார்த்தோம்? 2 அல்லது 8. 2 8 எடுத்து எழுதிக்கிறேன். 2 வரும், இல்லை 8 வந்து வந்திருக்கும். ஓகேவா? எழுதிக்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது? 190 ரூபா இருக்குது. அப்போ 190 ரூபா வச்சுருக்கீங்க. எதை பொருளை வாங்கலாம்? இதை தான் வாங்க முடியும். ஓகேவா? அப்போ அதுக்கு நேரம் என்ன இருக்குது? 13. ஓகேவா? அடுத்து 196 போயிடுச்சு, அதனால் 13 தான். 13 13 எழுதிக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும்? எந்த நம்பர் சேம் நம்பர் எழுதுனீங்களோ அதோட அடுத்த நம்பரோட பெருக்கிடணும். ஸோ 13 × 14. ஸோ 13 × 14 எவ்வளோ வந்திருக்கும்? 182. இப்போ நம்ம கொஸ்டினில் இருக்கிறது கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கா? 190. ஸோ அதிகமாக இருக்குது. இப்போ ரெண்டில் எது அதிகமாக இருக்குது? 138 தான் அதிகமாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் 138. அவ்வளோதான் விஷயம். இப்போ அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்தது பாயிண்டில் வச்சு வரும். சரிங்களா? பாயிண்டில் வச்சு பார்க்க போகிறோம். ஸோ இதை எப்படி அப்ரோச் பண்ணுறதுங்கிறத பாருங்கள். இப்போ அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா பாயிண்டை எடுத்து விட்டு 6084க்கு கண்டுபிடிக்கிறேன். எப்படி கண்டுபிடிக்கலாம்? கடைசி ரெண்டு டிஜிட்டு 4ல் முடிஞ்சிருந்தா 2 அல்லது 8. உங்ககிட்ட இப்போ எவ்வளோ இருக்குது? 60 ரூபா இருக்குது. 8 8 64 போயிருச்சு. சரிங்களா? 8 8 64. அப்போ 7 7 49, அதான் எடுத்துக்க முடியும். இப்போ 7. இப்போ 7ஓட அடுத்த நம்பர் 56. நம்மளுக்கு கொஸ்டின் இருக்கிறது அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ ரெண்டில் எது பெருசு? 78. இதுதான் ஆன்சர். இப்படி எழுதிக்கிறேன், 78ன்னு எழுதிக்கிறேன். இப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குன்னு பார்க்குறேன். 2 டிஜிட் இருக்குது. 2ல் பாதி எவ்வளவு? 1. அப்போ ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் தான் வரும். இப்போ இதுக்கான ஆன்சர் 7.8. சரிங்களா? இப்போ 4 இருந்துச்சுன்னா 4ல் பாதி 2, அந்த மாதிரி. 6 இருந்துச்சுன்னா 6ல் பாதி 3. அப்போ 3 ஸ்தானம் கழிச்சு புள்ளிக்கு அப்புறம் 3 ஸ்தானம் வரணும். புரியுதுங்களா? ஸோ அதுதான் அப்ரோச். இப்போ இந்த கொஸ்டின் பாருங்கள். ரூட் ஆஃப் பாயிண்ட் எடுத்து விட்டு 3721 கண்டுபிடிக்கிறேன். கடைசி ரெண்டு டிஜிட்டு 1ல் முடிஞ்சிருந்தா ஸோ 1 9 எழுதிக்கிறேன். 37. அப்போ 6 6 36 தானே? 6. என்ன பண்ணணும்? 6ஓட அடுத்த நம்பர் 7. 6 7 42. இப்போ நம்மளுக்கு கொஸ்டின் இருக்கிறது சின்னதாக இருக்குது. அப்போ ரெண்டில் எது சின்னது? 61 தான் சின்னது. அப்போ 61ன்னு நான் எழுதிக்கிறேன். ஓகேவா? இப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குது? 4 டிஜிட் இருக்குது. 4ல் பாதி 2. இப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 டிஜிட் இருக்கணும். அப்போ 1 2.
0.61 இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அப்ரோச்சில் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு தப்பே வராது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ பாயிண்ட் எடுத்து விட்டு 13225. இப்போ கடைசி ரெண்டு டிஜிட்டு 5ல் முடிஞ்சிருக்கு, 5 மட்டும்தான் வரும். இப்போ உங்கள்கிட்ட 132 ரூபா வச்சுருக்கீங்க. 132 ரூபா எதை வாங்கலாம்? 11 ஸ்கொயர் 121, 12 ஸ்கொயர் 144 போயிடுச்சு. அப்போ 11 தான் வரும். ஓகேவா? அவ்வளோதான். 5ல் முடிஞ்சிருந்தா ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குது? 4 இருக்குது. இப்போ 4ல் பாதி 2. இப்போ புள்ளிக்கு அப்புறம் 2 டிஜிட் இருக்குது. புள்ளிக்கு அப்புறம் 2 டிஜிட். இவ்வளோதான் விஷயமே. சரிங்களா? ஸோ இவ்வளோதான் பாயிண்டில் வச்சு. இப்போ அடுத்த கொஸ்டின் இது பாருங்கள், ஆட் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ 4 வந்து பார்த்தீங்கன்னா எதோட ரூட்டு? 2ஓட ரூட்டு. பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குது? 2 டிஜிட் இருக்குது. அப்போ 2ல் பாதி 1, அப்போ 0.2 ப்ளஸ் என்ன பண்ணணும்? 5041க்கு இப்போ கடைசி 2 டிஜிட் எடுத்துக்கிறேன். 1ல் முடிஞ்சிருக்கு. 1ல் முடிஞ்சிருந்தா 1 9. இப்போ 50 ரூபா வச்சுருக்கீங்க. 7 7 49 வாங்கலாம்ல. 7ஓட அடுத்த நம்பர் என்ன? 8. 7 8 56. நம்மகிட்ட இருக்கிற கொஸ்டினில் சின்னதாக இருக்குது. அப்போ 71 தான் வரும். ஓகேவா? அப்போ 0.2 ப்ளஸ் 71 எழுதிக்கிறேன். இப்போ பாயிண்ட் வரும். பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குது? 4 டிஜிட் இருக்குது. 0 பாயிண்ட், அப்போ 4ல் பாதி 2. இப்போ 0.71 மைனஸ். இப்போ இங்கே பாருங்கள், 4 வந்து பார்த்தீங்கன்னா 4 மட்டும் எடுத்துக்கிறேன். 4 இதோட ரூட்டு 2. பாயிண்ட்டுக்கு அப்புறம் டிஜிட் இருக்குது? 4 டிஜிட் இருக்குது. 4ல் பாதி 2. அப்போ 0.02. ஓகேவா? 0.02. இப்போ இது ரெண்டையும் கூட்டிகிட்டு தான் கழிக்கணும். இப்போ 0.2வையும் 0.71ஐயும் கூட்டிக்கிறேன். இப்போ 0.91 வருது. இப்போ 0.91 0.02வில் மைனஸ் பண்ணுறேன். இப்போ கடன் வாங்கினேன்னா ஸோ 11 9 வந்துருக்கும் 8. ஸோ 0.89 இதுதான் ஆன்சர். சரிங்களா? அவ்வளோதான் இந்த அப்ரோச். இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 8649 கடைசி 2 டிஜிட்டு 3 7. 86 ரூபா வச்சுருக்கீங்க. 9 9 81 கரெக்டாக? இப்போ 9ன்னு எழுதிக்கிறேன். இப்போ 9 அடுத்த நம்பர் 10 90. இந்த கொஸ்டினில் இருக்கிறது சின்னதாக இருக்குது. அப்போ 93 தான் ஆன்சர். 93ன்னு எழுதிக்கிறேன். இப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 டிஜிட் இருக்குது. 2ல் பாதி 1, 9.3. சரிங்களா? இப்போ அடுத்தது ரூட் ஆஃப் 10816.
கடைசியிலேருந்து 2 டிஜிட்டு 6ல் முடிஞ்சிருக்கு, 4 6. இப்போ 108 ரூபா வச்சுருக்கீங்க. இப்போ எதை வாங்கலாம்? 10 வாங்கலாமா? 10. இப்போ 10ஓட அடுத்த நம்பர் 11, 110. அப்போ நம்ம கொஸ்டினில் இருக்கிறது சின்னதாக இருக்குது. அப்போ 104 தான் ஆன்சரு. ஸோ 104 எழுதிக்கிறேன். பாயிண்ட்டுக்கு அப்புறம் 4 டிஜிட் இருக்குது, 4ல் பாதி 2, இப்போ 1.04. இப்போ ரெண்டு கூட்டினீங்க அப்படின்னா ஸோ 3 4.10. So answer 10.334. அவ்வளோதான் விஷயமே, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அப்ரோச் போனீங்கன்னா இந்த கொஷினில், இந்த மாடல் கொஷினில் எந்த தப்புமே வராது. ஸோ ரொம்பவே ஈஸியான கொஷின், ஈஸியான அப்ரோச்சு. ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you so much.